இந்த வீடியோ பாருங்கள், இன்ஜெக்டரை வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இந்த பம்பு வச்சு அழுத்தும் போது இப்படி தான் புஷ் பண்ணும் பிஸ்டனுக்குள்ளே. ஸோ ஒரு ஒரு தடவை பாருங்கள், இந்த மாதிரி டீசல் ஊற்றக்கூடாது. ஸோ அது மாதிரி ஊற்றுச்சுன்னா புகை அதிகமாக வரும், mileage அதிகமாக நமக்கு தரவே தராது. ஸோ அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. ஸ்டார்டிங் ட்ரபுளில் பார்த்தீங்கன்னா புகை அதிகமாக வரும். கரெக்டாக அதிகமான ஆர்பிஎம் வச்சா மட்டும்தான் வேலை செய்யும். அப்போ லோ ஆர்பிஎம் வச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ஊற்றிக்கினே தான் இருக்கும். அதனால் நமக்கு சரியாகவே வராது. சரிங்களா? டீசலு ஒரு இப்போ நல்லா வேலை பார்க்குற ஒரு நாசில போட்டு பார்க்கலாம் நம்ம. அவர் நம்ம காட்டுவார் இப்போது. அவருங்க ஒரு சைடு ரெண்டு சைடு இந்த மாதிரி தான் அடிக்கும், ஊற்றுது இந்த மாதிரி. ஸோ இந்த நாசில வந்து மாற்றிடணும், அப்படி இல்லைனாக்கா சர்வீஸ் பண்ணி போடணும். சரிங்களா? சர்வீஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகிடும். அப்புறம் நல்லா mileage தரும். ஸோ பம்பு ப்ளஸ் நாசில் இது ரெண்டுத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து வச்சுருந்தா தான் வண்டியில் சூப்பரான mileage ப்ளஸ் நல்லா லோடு இதெல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இது நல்லா சர்வீஸ் பண்ண நாசில். ஸோ இதை பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் எப்படி இந்த மாதிரி தான் ஸ்ப்ரே பண்ணோம் ஒரு 5 சைடு. சரிங்களா? இதுதான் வந்து கரெக்டான சூப்பரான ஸ்ப்ரே நாசிலு நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஊற்றவும் கூடாது. ஒரு மாதிரி ஹை, அதாவது அதிக ஆர்பிஎம்மில் தான் நல்லா வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா இந்த பதிவை பார்க்குறேங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் ஊற்றுது பாருங்கள், அங்கே பாருங்கள் ஒரு ஒரு தடவை தான் அந்த மாதிரி அடிக்குது, மற்ற டைம்லாம் வரும் ஊற்றுது. சரிங்களா? அது மாதிரி செய்யக்கூடாது. அந்த நாசில் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு உள்ளே வந்து டஸ்ட்டு போயிட்டு போயிட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்படின்னாக்கா ஹோல் வந்து பிளாக் ஆகிடும். சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஒவ்வொரு நாசிலையும் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து செக் பண்ணி செக் பண்ணி அங்கே பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி ஊற்றவே கூடாது. ஊற்றுச்சுனாவே உங்களுக்கு பிரச்சனை. ஒரு ஒரு தடவை தான் வேலை செய்யுது, ஒரு ஒரு தடவை ஊற்றுது அந்த மாதிரி. ஸோ ஹோல் வந்து சரியில்லை அப்படின்னாக்கா சும்மா முடி அளவு தான் இருக்கும் அதில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்துருந்து பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.